ஏம்மா கௌசி, நல்லா இருக்கியாடி? ஏம்மா நான் நல்லா இருக்கேன். முன்ன வந்து பார்க்க முடியலன்னு தான் ஒரே வருத்தமாக இருக்குமா. மன்னிச்சுக்க, நான் இப்போ வந்து டைம் கிடைக்கும் போது வரேம்மா. என்னால் வரவே முடியல. அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு உன்னை விட்டுட்டு வந்தது. என்னை விட்டுட்டு வந்தான்னு நீ எவ்வளோ கவலைப்பட்டிருப்ப. நானும் அதே மாதிரிதாம்மா. தப்பாக நினச்சிக்காத. என்ன பண்ணுறது, என் ஃபேமிலி சூழ்நிலை அப்படி இருக்குது, அதனால தான் விட்டுட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. நீ எதுவும் நினச்சிக்காதம்மா. என்னடா நம்ம பொண்ணு இப்படியெல்லாம் விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு. சாரிம்மா. சரியா? பரவாயில்லடி கௌசி, அதெல்லாம் அம்மாக்கு ஒன்றும் பெருசாக வருத்தம்லாம் இல்லை. நீ நல்லா இருக்கல்ல, அது போதும். எங்கேடி அப்படிதான் இருக்கேன் காலு. பரவாயில்லம்மா, அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பார்த்தா என்ன பார்க்கலன்னு என்ன, எங்கிட்டும் நீ நல்லபடியாக உன் வீட்டுக்கார வீட்டில் சந்தோஷமா இருந்தா எனக்கு அம்மாக்கு அது ஒன்று போதும். அப்படி ஒன்றும் நீ வரலன்னு நான் வருத்தம்லாம் பட மாட்டேன்டா தங்கம். எப்படிம்மா இருக்க கௌசி? உன் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தியா? அம்மா தான் உனக்கு காசு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். வாடி நாளைக்கு நாளை கழிச்சு அம்மா காசு உனக்காக வச்சிருக்கேன் தீபாவளிக்கு. ஆ கொடுப்பேன்ல, நீ போய் நல்லா உனக்கு பிடிச்சதா எடுக்கலாம்ல. என்ன பண்ணுறது, பணக்கார வீட்டில் கட்டியிருந்தா உன்கிட்ட நிறைய காசு இருக்கும், உன் புருஷங்கிட்ட நிறைய காசு இருக்கும், கூட்டிகிட்டு போய் எடுத்து கொடுப்பாக. நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை, நானும் தேடி வச்சு தொலைச்சிட்டேன், மாட்டிக்கிட்ட. எதுவும் வழி இல்லாமல் உட்காந்துருப்ப. இல்லைம்மா கௌசி, அப்படிதானே? சேச்சே அப்படிலாம் இல்லைம்மா. அரவிந்த் என்ன நல்லாவே பார்த்துப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அவங்க டூ டூ த்ரீ டேஸ் போட்டோம், போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக போகலாம் கௌசி அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதனால போனஸ் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் போவோம். அங்கே வரலான்னு தான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு நாளை கழிச்சு வந்துடுறேம்மா. அம்மாவும் காசு கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ வா, அம்மா தரேன். என்ன அரவிந்த போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாதும்மா, சரியா? இங்கெல்லாம் நடக்கிற கூத்தெல்லாம் நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. இந்தா புருஷனை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டா துணி எடுக்கிறதுக்கு. பிள்ளைய கொண்டே ஆத்தா வீட்டில் விட்டுட்டு ஏன் நான் பார்த்துக்க மாட்டேனா ஏன் நான் பார்த்துக்க மாட்டேனான்னு கேட்டேன். உங்க ஆத்தா வீட்டில் விட்டுட்டு போறாளாம். உங்க ஆத்தா தான் நல்லா பார்த்துப்பாளாம் நல்லா. அதான் கொண்டே விட்டுட்டு போயிட்டாடி. நாமா சொல்ற? அன்புவா ட்ரெஸ் எடுக்க போயிட்டாளா? உன்னை கூட்டிட்டு போலையா? ஏம்மா நீ தீபாவளி பர்ச்சேசிங் போகாம இருக்க மாட்டியேம்மா. எப்படிம்மா அந்த காலை வச்சுட்டு நீ வீட்டில் இருக்கா? எப்படியாவது கை தூக்கலா பிடிச்சி உன்னை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. இவ இவ மட்டும் மினிக்கிட்டு போயிட்டாளா? என்ன பண்றது, கடவுள் கால் அடைச்சு போட்டு வச்சுட்டாரே. ஐயோ கடவுளே, அதை நினச்சி நினச்சிதான் எனக்கு குளிர் காய்ச்சலே வார மாதிரி இருக்குமா கௌசி.
நினச்சி நினச்சி பக்கு பக்குன்னு இருக்கு. இந்நேரம் அந்த ஊருக்குள்ள ஆளுக்கு முன்னாடி எடுக்க போயிருவேன். இந்த முல்லை யாவாலும் எடுக்க மாட்டா, எனக்கு பிற்பாடு தான் எடுப்பாளுவ. நீ என்ன முதல்ல போய் எடுப்ப அப்படின்னு ஊரே சொல்லுவாளுவ. ஆனா இந்த வருஷம் எனக்கு காலொடைஞ்சு இப்படி வீட்டோட வீட்டை கிடக்க வேண்டியதே ஆச்சேம்மா. சரி விடுமா, கவலைப்படாத. உன்னை நினைச்சாதான் கவலையா இருக்கு. ஆமாடி, கொஞ்சமாது நான் இப்படி இருக்கணும்னு அவளுக்கெல்லாம் வருத்தமே இல்லைம்மா. அவ ஜாலியா இருக்காளா, அவ ஜாலியா போறாளா, அதுதான் அவ பாட்டுக்கு கிளம்பிடுறாம்மா. அம்மா விடுமா, என்னதான் இருந்தாலும் அவ என்ன உன் பொண்ணா? ஆயிரம் தான் இருந்தாலும் மருமக தானே. வீடு அம்மா, நான் வரும்போது உனக்கு ஒரு சூப்பரான அச்சோச்சோ நீ எடுத்துட்டு வரியா? போடி, நீ இருக்க கஷ்டத்துல அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. நீ நல்லா இருந்தா போதும் அம்மாக்கு, சரியா கௌசி? இல்லைம்மா, இருந்தாலும் உனக்கு எடுக்கணும்னு எனக்கு ஆசை. சரி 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 பார்க்குறேம்மா. வைக்கவா ஃபோனை? சரி கௌசி, நானே நீ வந்துரு, உனக்கு எப்படியாவது காசு கொடுத்துட்றேன். இல்லைன்னா எப்படியாவது உனக்கு காசு போட்டு விட்டுறேன். ஏன்னா ஒரே ஒரு பொண்ணு, என் தங்க மக, உனக்கு இது கூட பண்ண பண்ணாம எப்படி? சரியா? ஆ சரிம்மா. இந்த அன்புக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லடி. அவ நல்லா இருந்தா போதும் மட்டும்தான் நினைக்கிறா. கொஞ்சம் கூட என் மேல அக்கறையும் இல்ல, பாசமும் இல்ல கௌசி. விடுமா, நான் இருக்கேன்ல உனக்கு. அவ நினைச்சா என்ன, நினைக்கலன்னா என்ன? ஆமா கௌசி, அதான் நான் பாட்டுக்கு பேசாம இருக்கேன்டி. சரிம்மா, அப்ப நான் போனை வைக்கவா? ஆ சரி கௌசி, பை. ஏட்டா, யார் யார் போறீங்க? அம்மா நீயே கண்டுபிடி யார் யாருன்னு. நாங்க யார் யார் எப்பவும் கூட்டு சேர்ந்து போவோம். நம்ம அருவி அருவி வாரேனாலா ஆன் பண்ணி கிளம்பிட்டேன்டி. எங்கடின்னா தீபாவளி பர்ச்சேசிங் உடனே கிளம்புன்னு சரின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டேன்றா. வீட்டுக்கார்ட்ட கேட்டா ஒரு போல. சரி கிளம்பு, நான் அப்படியே வந்துடுறேன் அப்படின்னாராம். பிள்ளை மளிகா கடை விட்டுட்டு அவ கிளம்புறாளாம். அதான் சரி நானும் யோசிச்சேன், சரி வாங்கிட்ட கொண்டு வந்து விடுவோமே. அங்க அந்த முள்ளையத்த காலை இழுத்து இழுத்துட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. அது பாட்டுக்கு பேன்னு தூங்கிட்டு இருக்கும். இவன் எங்கிட்ட முட்டிட்டு விழுந்துட்டானா என்ன செய்யறது? அதெல்லாம் சுத்தப்பட்டு வராதுன்னு சொல்லி சரி வாங்கிட்ட கொடுத்தா நீ சூப்பரா பாத்துப்ப அப்படின்னு நம்ம தூக்கிட்டு வந்தேன். பாத்துக்கிறியா? போயிட்டு வந்துடுறோம். ஏண்டி போயிட்டு வர்றது சரி, உன் பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு வேற நாங்க எடுத்தே கொடுக்கலையா? இல்ல உன் வீட்டுல தான் நீங்க ட்ரெஸ்ஸு துணிமணி எடுக்கவே இல்லையா? ஒரு ஒன்று தாண்டி உன் மகனுக்கு கிடைச்சிச்சா? ஆ உன்ன இதை தூக்கி மாட்டிடுற எப்ப பார்த்தாலும். ஏண்டி?
ஆமா, நானே ஃபர்ஸ்ட் வந்த உடனே கேட்பேன்னு பார்த்தேன். சங்கடப்படுவியன் தாண்டி அம்மா கேட்கல. எப்ப பாரு இது ஒன்ன தூக்கி மாட்டிடுற. அம்மா, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு போட்டா ஏதோ ரொம்ப கியூட்டா இருக்க மாதிரி இருப்பேன் அம்மா. அதான் சரின்னு இதே போட்டுருவோன்னு போட்டாச்சு. ஓ அவனுக்கு கூட்டா இருக்கா இல்லையான்னு யாங்க சொல்லணும். நீயே நினைச்சுக்கிட்டா எப்படி? அப்பத்தா அது கியூட். அது என்ன கூட்டம்மா. சரிம்மா, அவளும் கிளம்பிருப்பா. கௌதம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், பிள்ளை கொடுத்துட்டு வந்துடுறேன்னு. ஏன் உன் புருஷன் வீட்டுக்குள்ள வரமாட்டானா? அப்பத்தா அவன் பைக்கை விட்டு இறங்கி தான் வந்தான். ஃபோன் ஒன்று வந்துச்சு. அந்த அக்கில திருப்பி பைக்ல உட்காந்து சீக்கிரம் போயிட்டு வாடின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். மழை வரும், வெயில் அடிக்கும், பிள்ளை பாவம். அம்மா பாட்டில பால் இருக்கு, கொடுத்துரு. ஆ சரிதா, நான் பார்த்து கொடுத்துக்கிறேன். பத்திரமா என் மாமா சத்த நேரத்துல தூங்கிடுவான். இப்ப தூங்குனானா எப்படி ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அசந்து தூங்குவான். அதான் தூங்குற நேரமா கிளம்பணும். தூங்கி நாங்க வர்றதுக்குள்ள அவன் எழுந்திரிச்சிருவான். கரெக்டா இருக்கும் நாங்க வாடுறதுக்கும் அவன் தூங்கி எழுந்திருக்கிறதுக்கும். அதனாலதான் அந்த டைம் கரெக்டா இருக்குமேன்னு நான் தூக்கிட்டு வந்தேன். சரிதா சரிதா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க. ஆ கேட்க மறந்துட்டேன், உனக்கு என்ன மாதிரில சேலை வாங்கட்டும்? யாருக்கு சேலை எடுக்கிற? பொட்டி நிறைய நான் எத்தனை சேலை வச்சிருக்கேன் பாத்தியா இல்லையா? போடிங்கிட்டு இப்பதான் தீபாவளிக்கு சேலை எடுக்கிறாளாம். அதெல்லாம் உங்க அப்பத்தான் எனக்கு சின்ன பிள்ளையில எடுத்து கொடுத்ததோட போச்சு. என்னைக்கு நீ பிறந்தியோ அன்னைக்கு உனக்கு தான் சேலை, உனக்கு தான் தீபாவளினா ட்ரெஸ் எடுப்பேன். மற்றபடி எனக்குன்னு நான் எடுத்ததில்லடி. எனக்கு வேண்டவும் வேண்டாம். போமாங்கிட்டு அப்பதான் உனக்கு நூல் சேலை வாங்கிட்டு வரவா? உன் அம்மாக்காரி சொல்றாளே, என்னைக்கு உன் அம்மாக்காரி வந்து என் வயிற்றுல பிறந்தாலோ அன்னைக்கு நான் நல்ல நாள் பெரிய நாளுக்கு சேலை எடுக்கிறத நிறுத்தினேன். அந்த மாதிரி தான் இப்போ நீனும். ஆமா, உன் ஆத்தாக்காரிக்கு வேணா எடுத்துட்டு வா, எனக்கு ஒன்றும் வேண்டாம் தா. உள்ள சேலையை கட்டினா பத்தாது, இப்போதான் புது சேலை கேட்குது, புது சேலை. அட ரொம்ப தான் பண்றீங்க ஆத்தாவும் அவளும். ஏன் சேலை வாங்கி கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களாக்கும்? ஏம்மா உனக்கு ஒரு சிவப்பு சேலை கலர்ல எடுத்துட்டு வரேன். அப்பதான் உனக்கு நூல் சேலை பார்த்து நல்ல கலரா எடுத்துட்டு வரேன். நல்லா இல்லைன்னா சொல்லக்கூடாது. அன்பு வேணாத்தா, சொல்றத கேளுங்கத்தா, வேண்டாண்ணா. அதெல்லாம் முடியாது, நான் என்னோட ஆசைக்கு நான் எடுத்துட்டு தான் வருவேன். நீ வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. இது என்னடி உன் மாவ சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா? சரி விடுமா, அவ ஆசைப்படுறா வாங்கணும்னு, அவ ஆசைப்படி வாங்கிட்டு வரட்டும் வீடு. ஏத்தா வாங்கினீன்னா ஒரு இரநூறு நூறுக்கு எடு, அதுக்கு மேல ஒத்த பைசா கூட போடக்கூடாது. என்ன வேண்டாம்னு சொல்றேன் கேட்க மாட்டேங்கிற. அப்பத்தாக்கு மட்டும் எடுத்துட்டு வா, எனக்கு ஒன்றும் வேண்டாம். போமா, ரெண்டு பேருக்கு நான் எடுத்துட்டு வரலான்னு பிளான் போட்டிருக்கேன். சரிம்மா, அப்ப நான் கிளம்பவா? தா பத்திரம் தா, மழை பெஞ்சுன்னா ஓரமா நின்று வாங்க, நான் பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். என்ன நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க போய் ட்ரெஸ் எடுத்துட்டு. ஏன்னா ட்ரெஸ் எடுத்தா அலைஞ்சு திரிஞ்சு பசி எடுத்துரும், அதுக்கு சொல்கிறேன். உன் மாமியாருக்கு நல்ல ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு எடுத்தா என்ன? ம் சரிம்மா, சரி வரவா? அன்பே, நான் என் சார்பாக உன் மவனுக்கு எடுக்கணும், காசு ஆயிரம் ரூபா தரேன், நான் எடுத்த மாதிரி எடுத்துக்கிறியா? டி உன் மாவ மருமையனுக்கு ஆயிரம் ரூபா போதுமா? ஆமாம்மா. சரி அத்தா அன்பு, நீ இன்னைக்கு போயிட்டு வா, நாளைக்கு நாளை கழிச்சு நான் போயிட்டு என் பேரனுக்கு என் மாவளுக்கு மருமகனுக்கு எடுத்துட்டு வந்துடுறேன். வேணாம் வேணாம், காசு வேணா கொடு. சும்மா சொன்னேம்மா, அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், உன் வேலையை பாரு. உங்ககிட்ட காசை கொடுத்தா வாங்க மாட்டா, நீ தனியா போயே எடு. நீங்க என்னமோ பண்ணிக்கிடுங்க, என் புருஷன் கத்துறான், நான் போறேன். உன் மவளுக்கு மாதிரி வாய் திமிரு யாருக்கும் இல்லடி, கத்து ராணா. திமுறை பத்தியா? அடப்பா அப்பத்தாங்கிட்டு புருஷனுக்கு போய் மரியாதை கொடுத்துட்டு. C C C C, என்ன பழக்கம் இது? அடி பாவி. சரிம்மா வரேன். மா புள்ள பத்திரம் புள்ள பத்திரம் சொல்லிட்டேன். சரிடி பாத்துக்கிறோம் டி. அப்பதா பாய், நீ இடையில பாத்துக்க அப்பதா. சரிதா. அக்கா வர லேட் ஆயிடுச்சுன்னா தம்பியை பத்திரமா பாத்துக்கோங்கக்கா, வந்துருவோம் சீக்கிரம் அன்பு சொன்னா. ம் ஆனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் பார்த்துக்கிடுங்க. என்னமோ இவ தான் டெய்லிக்கு பிள்ளைய பார்த்துக்கிற மாதிரி பேசுவா. அப்படி இல்லைக்கா, இருந்தாலும் என்ன இருந்தாலும் போடி வந்துட்டான். பாவம் என்னை என் பையன் மிஸ் பண்ண போறான்க்கா, நானும் அவனை ரொம்ப மிஸ் பண்ண போறேன்க்கா. ஏய் யாருக்கிட்டயோ விட்டுட்டு போற மாதிரி பண்ணுவா. இல்லைன்னா அக்கா கிளம்புறீங்களா, எல்லாரும் போகலாம், அதுக்கும் ஒத்து பண்ண ஒத்து வர மாட்டீங்க. இல்லத்தா அருவி, நீங்கள் போயிட்டு வாங்கத்தா. உங்கள் மாமாவுக்கு போனஸ் போட்டோன்னா உங்கள் மாமா கூட்டிகிட்டு தாத்தா போகணும். அவருக்கும் துணி எடுக்க தெரியாது, அவருக்கு நான் தான் எடுத்து கொடுக்கணும். எங்கிட்டு பயணம்? ம் ம் எங்கடா இன்ன வரைக்கும் ஆளை காணுமேன்னு பார்த்தேன். த கரெக்டாக வந்து நிற்கிறிய. பெரிய தே பார்க்க போனீங்களா? நல்லா இருக்கா? காலையிலக்கு பவிட்ட தான் சோறு கொடுத்து விட்டேன், மத்தியானம் சோறு கொண்டே கொடுத்துட்டு வரணும். பாவம் போவையில் ஒரு வார்த்தை சொன்னால் சோறு கொடுத்து விட்ருப்பேன். இல்லை வேண்டாம் வேணாம், நானே போய் பார்த்துட்டு வரேன். நேற்று சாயங்காலம் பார்த்துட்டு வந்தது. அதுக்கு என்ன ஊசி போட்டதுக்கு அப்புறம் ஜம்முன்னு உட்காந்துருக்குதுமா. அப்படியெல்லாம் சொல்லாதிய தே, பாவம். ஆமா என்ன பாவம். எங்கடி கிளம்பிட்டேன்? தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க. அவன காணும், நீ ஒரு தீமா. அருவி கிளம்பிட்டியா? என்ன என்னடி கிளம்பிட்டியா? ஆ கிளம்பிட்டேன்டி, போலாமா? போலாம் வா, கௌதம் வெளியில வெயிட் பண்றான். அங்க மாமிய கால உடைஞ்சு போய் கிடக்குறா, உனக்கு இருக்கிற கொழுப்பு துணிமணி எடுக்க கிளம்பிட்டியா தீபாவளி கொண்டாட? அவ கால உடைஞ்சு கிடக்கையில தான் உங்களுக்கு தீபாவளி கேக்குதோ? தீபாவளி செட்டு சேர்ந்துக்கிட்டு போறீங்களோ? அப்பவே நினைச்சி என்னடி அம்மா கிளம்பி நிக்கிது துணையாள் யாருன்னு. ஆனா எனக்கு சந்தேகம் வந்துச்சு நீ யாருக்குமோன்னு. அது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, கன்ஃபார்ம் நீதானா? ம் ஏன் அப்பத்தா?
ஆ, உங்க மருமகளுக்கு கால் உடைஞ்சு கிடந்தா நாங்க போக கூடாதா? இது நல்லா தான் இருக்கப்ப அதை நடிச்சிட்டு இருக்கு. நல்லா தான் ஊனி நடக்குது. ஆள் பார்க்காதப்ப ஆள் பார்த்தா மட்டும் அப்படியே நொண்டி நொண்டி நடக்கிறது. இதெல்லாம் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கியா? ஐ முறி மல்லிகா. ஏ அன்பே, பார்த்து பேசு. அவள்கிட்ட அவளுக்கு தெரிஞ்சிச்சு இந்த விஷயம், உன்னை உண்டு இல்லாம ஆக்கி போடுவா. ஆக்கும் ஆக்கும். புள்ளைய காணும், எங்க புள்ள? அதை விட்டு புட்டு போறியாக்கும்? அப்படி கேக்குதா உங்களுக்கெல்லாம் சொகுசு. ஒன்னும் உங்க மருமகள்கிட்ட எல்லாம் விட்டுட்டு போகல. எங்க அம்மா பாத்துக்கிறேன்ச்சு, எங்க அம்மாட்ட விட்டுட்டு போறேன். ரொம்ப சவுண்ட் விடாதீங்க. ஏத்தே, அது நல்லது கெட்டது எடுக்க போவேல தான் இந்த மாதிரி வார்த்தையை விட்டுட்டு இருப்பீங்களா, பேசிட்டு இருப்பீங்களா? என்னைக்காவது பிரியா போவே விட மாட்டீங்களா தே? உனக்கு பேசுனா இவளுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துடுது. அம்புடு கூட்டி எல்லாரும். ஏண்டி அருவி, கிளம்புடி. சும்மா இதுகிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தோம்னா டென்ஷன் ஆயிரும். ரெண்டு கூட்டு வேற, சேலை கலர் முத கொண்டு பேசி வச்சுக்கிட்டு கட்டுவியலாடி. ஆமா அப்பத்தா, அப்படிதான். அலிகாக்கா, நான் வரேன்க்கா. அத்தை வரேன், தம்பியை பாத்துக்கோங்க. யாரு நானா? அப்படிலாம் நினைச்சு ரொம்ப அழுதுறாதிய. நான் பாத்துக்கிடுவேன் புள்ளைய, உங்களை யாரும் பாத்துக்கிட சொல்லல. ஏ நானா அப்படிங்கையிலே பா எவ்வளோ எங்கிட்ட போங்கடி. யாருவி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துருவா. ரெண்டாயிரம் மூவாயிரமாவது இருக்கணும். என்ன என் மவன்கிட்ட சொல்லு, வாரானா? மூவாயிரமா? என்ன மூவாயிரமா நீ இழுக்கிற? மூவாயிரம் தே, போ போ போ. ஆ சரித்த.